வாழ்க வளமுடன். நம்ம இப்போ வயி வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட உறுப்புகள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கான சில பயிற்சிகளை சொல்லித்தரேன். வயிறுனா இரைப்பை மட்டும் கிடையாது. வலது பக்கம் ஈரல் இருக்குது, இந்த கல்லீரல், அதுக்கு கொஞ்சம் மேலே பின்பக்கம் பேங்க்ரியாஸ், கணையம், இன்சுலின் சுரக்கும்ல, சுகர் வராமல் இருக்கிறதுக்கு அதுதான். லெஃப்டில் பார்த்தா பித்தப்பை, அதுக்கு கொஞ்சம் பின்னாடி போனால் கீழே போனால் கிட்னி இருக்குது, அப்புறம் பெருகுடல், சிறுகுடல். இது எல்லாமே ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சு, வலிமையாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் எதுவுமே வராது. அதாவது ஜீரண கோளாறு எதுவும் வராது. கரெக்டான சாப்பிட்ற சாப்பாடை சத்துக்கள் சரியாக உரியும். போன வீடியோவில் எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? கீழே உட்காந்து சாப்பிட்ணும், நல்லா அரைச்சி சாப்பிட்ணும் எல்லாம் சொல்லியிருந்தேன், சரிங்களா? அடுத்தது வயிறு தான் ரொம்ப முக்கியம். வயிற்றில் உள்ள ஆர்கன்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வராது, சரிங்களா? அதுக்கான சில பயிற்சியெல்லாம் சொல்லித்தரேன். அதை நீங்கள் வரிசையாக பார்த்துட்டே வாங்க. எல்லாமே ஆரம்ப நிலையில் உள்ளவங்க செய்கிறது தான், கஷ்டமாலாம் கிடையாது, ரொம்ப எளிதாக இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது முதல் வீடியோவில் உடம்பை தாங்கக்கூடிய இடுப்பு, தொடை எலும்பு, முன்கால் எலும்பு இதெல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்து மூச்சு பயிற்சி, லங்ஸை சரி பண்ணுறதுக்கு. அடுத்தது இப்போ வயிற்றுக்கான பயிற்சி தான். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. வாழ்க வளமுடன். அதாவது ஸ்லோ அண்ட் ஸ்டெடி தான், மெதுவாக தான் முன்னேற்றம் வரும். உடனே ஒரே நாளில் வந்துடாது. செஞ்சுட்டு வாங்க, கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தானாக தெரியும். ரொம்ப எளிமையான பயிற்சி தான். பிகினர்ஸ், அதாவது ஆரம்பத்தில் உள்ளவங்க என்ன செய்யணுமோ அந்த மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கேன், சரிங்களா? வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வயிற்றுக்கு வயிற்றில் உள்ள உறுப்புகளுக்கு தகுந்த சில யோகா பயிற்சி சொல்லித்தரேன். இது வஜ்ராசனம் பேர். எந்த நேரத்துலையும் செய்யலாம். ஆனால் அப்படி குனிஞ்சு நிமிர்ந்து செய்கிறது வந்து வயிறு எம்டி எம்டி ஸ்டொமக்காக தான் இருக்கணும். ஹெவியாக சாப்பிட்டா செரிக்கிறதுக்கு இப்படி நேராக உட்காரலாம். நல்லா மூச்சை பத்து இழுத்துட்டா சரியாயிடும். அடுத்தது புஜங்காசன். உடம்ப பாய் தூக்கணும். தொப்புள்ளேருந்து தலை வரைக்கும் மேலே தூக்கணும். இடுப்பு கீழே தரையில் தான் இருக்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. வாய் நல்லா மூடி இருக்கணும். ஒரு பத்து கவுண்ட் வரைக்கும் வச்சுக்கோங்க அந்த மாதிரி. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே படுக்கணும்.
மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி படுங்க. அடுத்தது சலபாசன். வெட்டுக்கிளிங்கிற பூச்சியை வச்சு உருவாக்குனது தான் இந்த ஆசன். இடுப்புக்கு பின்னாடி தூக்கணும். கால் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இது ஒரு பத்து கவுண்ட் நார்மல் பிரீத்து தான். இறக்கும்போது காலை அப்படி மெதுவாக இருக்கணும். ரிலாக்ஸ் பண்ணி பிடிச்சது. வயிற்றில் உள்ள உறுப்புகள், குடப்பகுதி எல்லா இடமும் ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது தனுராசன். தனுர்னா வில்லு. வில்லு ஷேப்பில் உடம்பு வரணும். தொப்புள் மட்டும் தரையில் இருக்கும். முன்பக்கமும் பின்னாடி முழங்காலும் மேலே தூக்கணும். உங்களுக்கு தகுந்த மாதிரி சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். இது செஞ்சால் போதும். நாலாக நாளாக நல்லா வரும் உங்களுக்கு. ஆனால் ரெகுலராக செய்யணும் நீங்கள். வயிற்று உறுப்பு நல்லா புத்துணர்ச்சி கிடைக்கும், நல்லா செரிமானம் கிடைக்கும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சரியாயிடும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அப்படியே மெதுவாக திரும்பி படுங்க. இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணணும். நாவாசன். நாவானா போட், போட் ஷேப்பில் இருக்கும். நார்மல் பிரீத்து தான். கவுண்ட் எத்தனை கவுண்ட் எண்ணுங்க. பத்து கவுண்ட்டு மினிமம் இருக்கணும். கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணி பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் உள்ள யோகாலாம் பார்த்துட்டீங்க. இதை செய்கிறதுக்கு முன்னாடி ப்ராப்பரான வார்ம் அப் செய்யணும். அதான் கை ரொட்டேஷன், கால் ரொட்டேஷனு இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா செய்யுங்க. எந்த ஒரு பயிற்சியுமே வந்து வார்ம் அப் இல்லாமல் செய்யக்கூடாது, சரிங்களா? இது வந்து வயிற்றில் உள்ள உறுப்பு மட்டும் கிடையாது. வயிற்றில் உள்ள என்சைம்லாம் இருக்குல்ல, பெப்சின், ட்ரைனின், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், இதெல்லாம் உணவை ஜீரணம் பண்ணக்கூடியது. அது கரெக்டாக சுரக்க வைக்கும். இது தவிர கிர்லின், லெப்டின் ரெண்டு என்சைம் இருக்குது. கிர்லின்ங்கிறது பசியை கரெக்டாக தூண்ட வேண்டியது. லெப்டின்ங்கிறது கொழுப்பை உடம்பு பூரா பரவக்கூடியது. லெப்டின் சரியாக வேலை செய்யலைன்னா என்ன சாப்பிட்டாலும் ஒல்லியாக தான் இருப்பான். ஓவராக வேலை செஞ்சதுன்னா கொஞ்சம் தான் சாப்பிடுவான், பார்த்தா குண்டாக இருப்பான். சரிங்களா? இதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. உள்ளே உள்ள உறுப்பை நம்ம சரி பண்ணிக்கணும். அது சரி பண்ணிட்டா கரெக்டாக அது வைத்தியத்தை அதே பண்ணிக்கும். அதுக்காக தான் உடம்பு டாக்டர்னு சொல்கிறது. உணவு மருந்து உடம்பே டாக்டர்னு அதுக்காக தான் சொல்கிறது. சரிங்களா? ப்ராப்பராக செய்யுங்க. வாழ்க வளமுடன்.